இன்றைய தியானம். ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான், தன் வழியை செவ்வைப்படுத்துகிறவனுக்கு தேவனுடைய ரட்சிப்பை வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். சங்கீதம் 50:23. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, இன்று மாதத்தின் கடைசி நாள். இந்த நாள் கர்த்தருடைய நாளாய் வந்திருக்கிறதுக்காக நாம கர்த்தருக்கு மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். நம்ம எல்லாருமே Church கடந்து சென்று இந்த மாதத்தின் முதல் நாள் ஒவ்வொருவருக்கும் அவங்கவுங்க சபையில வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். தனிப்பட்ட விதத்தில் உங்களுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்திருப்பார். நம்ம எல்லாருக்கும் இன்றைய தியானத்தின் மூலமாக சகரியா 2:5 அந்த வார்த்தையை கர்த்தர் நமக்கு வாக்குத்தத்தமாக கொடுத்தார். பிரியமானவர்களே, நான் அதற்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருப்பேன்னு சொன்னாரு. இருந்தாரா? இந்த மாதம் 31 நாளும் என்னை சுற்றிலுமாய் கர்த்தர் அக்கினி மதிலாய் இருந்தார், அதன் நடுவில் மகிமையாக இருப்பேன் என்று சொன்னார். கர்த்தருடைய பிள்ளைகளே, சபைக்கு சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்தார். சபையில் இருக்கிற ஒவ்வொருவரும் ஒவ்வொரு அங்கத்தினர் மத்தியிலும் அக்கினி மதிலாய் இருந்து அது நடுவில் மகிமையாய் இருப்பேன் என்று கர்த்தர் சொன்னாரே, அந்த வார்த்தையின்படி இந்த மாதம் முழுவதும் நம்மளை சுற்றிலும் அக்கினி மதிலாய் இருந்து நம் நடுவில் மகிமையாக கர்த்தர் இருந்தார். நமக்கு வேண்டிய சமாதானத்தை கர்த்தர் கொடுத்தார். நம்முடைய முந்தின வாழ்க்கையை விட பிந்தின வாழ்க்கையை ஆசீர்வாதமாக மாற்றி கொடுத்து கொண்டு வருகிறார். பிரியமானவர்களே, இந்த மாதம் முழுவதும் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் விண்ணப்பங்களினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்தும்படிக்கு கர்த்தர் உதவி செய்தார். ஆபிரகாமுக்கு கொடுத்த ஆசீர்வாதம், ஈசாக்குக்கு கொடுத்த ஆசீர்வாதம், யாக்கோபுக்கு கொடுத்த ஆசீர்வாதம் எல்லாவற்றையும் நமக்கு கொடுத்தார். எல்லாவற்றுக்காக இன்றைக்கு Church உக்கு போய் நம்ம பாடி ஸ்தோத்திரம் பண்ணி துதித்து ஆராதனை செய்து கர்த்தருடைய சமூகத்திலே சாட்சி சொல்லி அவருக்கென்று பொருத்தனை காணிக்கைகள், ஸ்தோத்திர காணிக்கைகள் எல்லாவற்றையும் படைத்து கர்த்தரை நாம் கனப்படுத்த போகிறோம். கர்த்தர் நமக்கு வேண்டிய வார்த்தைகள் நம்முடைய ஊழியக்காரர்கள் வாயிலே அருளி அந்த வார்த்தைகளை பிட்டு நம்மை போஷித்து திருப்தியாய் நம்மை வீட்டுக்கு அனுப்புவார். பிரியமானவர்களே, சபை ஊழியர்களுக்காக, சபையை நடத்துகிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்க வேண்டியது நம்முடைய கடமை. எந்த இடத்திலும் எந்த ஒரு ஆலயமும் பாதிக்கப்படாதபடிக்கு, ஊழியர்கள் பாதிக்கப்படாதபடிக்கு, திருச்சபைகள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாதபடிக்கு நம்ம ஜெபம் பண்ணிட்டு போவோமானால் கர்த்தர் எல்லா சபைகளையும் பாதுகாத்து ஊழியர்கள் மூலமாக சபைகளை கர்த்தர் நேர்வழியாய் நடத்தக்கூடிய வார்த்தைகளை தந்து திருப்தியாய் வீட்டுக்கு அனுப்புவார். பிரியமானவர்களே, இந்த ஆசாப் எழுதின இந்த சங்கீதம் இந்த 31ஆம் தேதி நம்ம ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலி செலுத்துகிற ஒரு நாள். நம்ம வழக்கமாக அதை மாதத்தின் கடைசி நாளில் செய்து கொண்டு வருகிறோம்.
இந்த வசனத்துல ஆசாப் எழுதுகிறான், ஸ்தோத்திர பலி இடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். யார் யாரெல்லாம் ஸ்தோத்திர பலி செலுத்துறோமோ அவங்க எல்லாம் தேவனை நாம மகிமைப்படுத்துகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவரை மகிமைப்படுத்தி கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த சங்கீதத்திலேயே ஆசாப் எழுதுகிறான் 14:15 நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலி இட்டு உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். கர்த்தர் சொல்லுகிறார், மகளே மகனே, 31 நாளும் நான் உனக்கு செய்த நன்மைகள் எல்லாம் நினைச்சு ஸ்தோத்திர பலி இட்டு, ஒருவேளை ஒரு சிலருக்கு ஸ்பெசிபிக்கா சொல்லலாம், உன்னதமானவருக்கு உன் பொருத்தனைகளை செலுத்தி, ஆபத்தில் இருக்கிறியா, இக்கட்டில் இருக்கிறியா, நெருக்கத்தில் இருக்கிறியா, நீ அந்த நேரத்துல என்னை நோக்கி கூப்பிடு, மகளே மகனே, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். நம்ம கூப்பிட்டா போதும், நம்மளை அவர் விடுவிப்பார். நாம என்ன செய்யணும்? அவரை மகிமைப்படுத்தணும். அந்த மகிமையை நம்ம திருடி கொள்ள கூடாது பிரியமானவர்களே. சங்கீதம் 22ஆம் சங்கீதம் 23ஆம் வசனத்திலே தாவீது எழுதுகிறார், கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள், யாக்கோபின் சந்ததியாரே நீங்கள் எல்லாரும் அவரை கனம் பண்ணுங்கள், இஸ்ரவேலின் வம்சத்தாரே நீங்கள் எல்லாரும் அவர் பேரில் பய பக்தியாய் இருங்கள். அவரை துதியுங்கள்ன்றாரு, அவரை கனம் பண்ணுங்கள்ன்றாரு, அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள்ன்றார். அப்ப Church க்கு போற நாம துதிக்கவும் கனம் பண்ணவும் அவர் பேரில் பயபக்தியாய் இருக்கவும் மறக்கக்கூடாது பிரியமானவர்களே. 27ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்திலேயும் சங்கீதக்காரராகிய தாவீது எழுதுகிறார், இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும், அது நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, தாவீது செய்ததை இன்னைக்கு நம்ம செய்ய போறோம். என் வாழ்க்கையில கூட இப்பொழுது என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும்னு சொல்ற ஒரு ஜீவிதம் இந்த 31 நாளும் நம்ம செய்திருந்தா கூட, இன்றைக்கு அவரை போல நம்ம சொல்லுவோம், அது நிமித்தம் அவருடைய கூடாரத்திலே நான் இன்னைக்கு Church க்கு போவேன், ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடுவேன், அவரை கீர்த்தனம் பண்ணுவேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்ம ஆனந்த பலிகளை இட்டு கர்த்தரை பாடி அவரை கீர்த்தனம் பண்ண வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமர் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல இன்னொரு காரியத்தை அங்க ஆட் பண்றாரு பாருங்க. சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமுமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன். இதுவே நீங்கள் செய்யத்தக்க புத்தியுள்ள ஆராதனை. புத்தி உள்ள ஆராதனை. இந்த ஆராதனையை நாங்க செய்யணும். அப்பா கர்த்தாவே, எங்களோடு நீங்க வாங்க, எங்க சர்ச்சுக்கு நீங்க வாங்கன்னு சொல்லி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். இந்த மாதம் முழுவதும் கர்த்தர் எங்களையும் எங்கள் திருச்சபை மக்களையும் எங்கள் குடும்பங்களையும் எங்கள் குழந்தைகளையும் எங்கள் வாலிப பிள்ளைகளையும் ஆண்டவரே எங்களுடைய பெற்றோர்களையும் எங்களையும் ஆண்டவரே எங்கள் குடும்பங்களில் உள்ள வயோதிபரையும் எங்கள் சபையையும் எங்கள் சபையில் உள்ள குடும்பங்களையும் கர்த்தர் கிருபையாய் காப்பாற்றினதுக்காக நாங்கள் ஸ்தோத்திர பலிகளை செலுத்த நாங்கள் ஆராதனைக்கு கடந்து வரப்போகிறோம் அப்பா. அதுக்கு முன்னால நாங்கள் இந்த வசனத்தை படிக்கும் பொழுதே உங்களுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துறோம். ஆண்டவரே, பொருத்தனை செலுத்தியிருந்தா அதை இன்னைக்கு நாங்கள் செலுத்த போறோம். ஆண்டவரே, ஆபத்துல இருந்தா உங்களை நோக்கி கூப்பிட போறோம். நீங்க எங்களை விடுவிக்கும் போது நாங்க உங்களை மகிமைப்படுத்துவோம் ஆண்டவரே. மாத்திரமல்ல அப்பா, நாங்க கர்த்தருக்கு பயப்படுறவங்க உங்களை துதிப்போம். நாங்க யாக்கோபின் சந்ததியாராய் இருக்கிறோம் ஆண்டவரே, ஆவிக்குரிய இஸ்ரவேலராய் மாற்றப்பட்டிருக்கிறோம். நாங்க கர்த்தரை கனம் பண்ணுவோம்ப்பா. கர்த்தர் பேர்ல பயபக்தியாய் இருந்து 1 பேதுரு 2:9 சொன்னது போல அவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு நாங்க உங்களால தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்த ஜனமப்பா. ஆண்டவரே, இந்த நாளில் எங்கள் Church சர்வீஸ்க்கு நீங்கள் வாங்க. உலகம் அனைத்திலும் இந்திய தேசத்தில் தமிழகத்தில் நடைபெற போகிற சபை ஆராதனையில கர்த்தர் எழுந்தருள்வீராக. பாடல் ஆராதனை அங்கீகரித்துக் கொள்வீராக. ஆண்டவரே, காணிக்கை சாட்சி அறிவிப்பு பகுதியில கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. தேவ செய்தி கொடுக்கிற வேளையில ஊழியர்கள் வாயில கிருபை உள்ள வார்த்தைகளை தருவீராக. உலகம் அனைத்தில் உள்ள எல்லா மக்களையும் கர்த்தருடைய வார்த்தையினால் திருப்திப்படுத்துவீராக. தடைகளை கர்த்தர் எடுத்து போட்டதுக்காய் நன்றி. ஃபைனல் பெனடிக்ஷனை ஆசீர்வதிச்சு தாரும் ஆண்டவரே. தடைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த மாதம் முழுவதும் எங்களை, எங்கள் குடும்பங்களையும் சபைகளையும் உலகம் அனைத்துள்ள எல்லா கர்த்தருடைய பிள்ளைகளையும் உம்முடைய ரத்தத்தின் மறைவிலே காத்ததுக்காக கோடி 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 ஸ்தோத்திரம் அப்பா. துதி கன மகிமை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்நாள் முழுவதும் இருப்பதாக. ஆமென்.